காவல்துறைக்கே சவால், காக்கி சட்டையில் கறை படிந்ததா? கர்நாடகாவை அதிர வைத்துள்ள அந்த புகார். இடைநீக்கம் செய்யப்பட்ட டிஜிபி ராமச்சந்திர ராவ் மீது பாய்ந்தது அதிரடி விசாரணை. நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள், ஒரு ரகசிய வீடியோ, எட்டு ஆண்டு கால மர்மம். என்ன நடக்கிறது பெங்களூரில்? இதோ அந்த அதிரடி தகவல்கள். யார் அந்த நான்கு பேர்? ராமச்சந்திர ராவின் ஜாதகத்தை நோண்டப் போவது யார்? சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஹிதேந்திரா தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள அந்த படை இதோ களத்தில் இறங்கிவிட்டது. I G P Chetan Singh Rathore, D I G Kala Krishnasamy, S P Rishyanth என ஒரு அதிரடி டீமே தயாராகிவிட்டது. இவர்களின் பார்வையிலிருந்து ராமச்சந்திர ராவ் தப்ப முடியுமா? சிஐடி விசாரணை என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அரசு ஏன் திடீரென பின்வாங்கியது? புகார் அளிக்க யாரும் முன்வராததுதான் ராமச்சந்திர ராவிற்கு சாதகமாக மாறியுள்ளதா? சட்டத்தின் ஓட்டையை பயன்படுத்தி தப்பிக்க பார்க்கிறாரா அந்த உயர் அதிகாரி? கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு அங்கு நிலவும் அந்த சிக்கல் என்ன? மர்மத்தின் முடிச்சுகள் ஒவ்வொன்றாக அவிழத் தொடங்கியுள்ளன. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த அந்த சம்பவம், வடக்கு மண்டல ஐஜிபியாக இருந்தபோது ராமச்சந்திர ராவின் அறையில் நடந்ததாக சொல்லப்படும் அந்த வீடியோக்கள் நிஜமா நிழலா? தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களிடம் அவர் அத்துமீறினாரா? இப்போது வெளிவந்துள்ள அந்த வீடியோக்கள் உண்மையானவைதானா? அல்லது இதன் பின்னணியில் ஏதேனும் சதி திட்டம் ஒளிந்துள்ளதா? இந்த கேள்விகளுக்கான விடையை தான் அந்த நான்கு அதிகாரிகள் தேடி வருகிறார்கள். ராமச்சந்திர ராவின் பதில் என்ன தெரியுமா? எல்லாம் பொய், எல்லாம் ஜோடிக்கப்பட்டது. ஆம், நவீன தொழில்நுட்பமான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் எனது உருவம் மார்பிங் செய்யப்பட்டுள்ளது என அடித்து கூறுகிறார் அவர். இது தொழில்நுட்பத்தின் விளையாட்டா அல்லது குற்றவாளியின் தந்திரமா? விசாரணை குழுவின் அறிக்கை வரும்போது கர்நாடக அரசியலிலும் காவல்துறை வட்டாரத்திலும் பெரிய தலைகள் உருளப்போவது நிச்சயம். காத்திருப்போம் மர்மங்கள் விலகும் வரை.